அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. உடம்பை சுத்தம் செய்யாவிட்டால் என்ன ஆகும்? நாம் ஏன் பல்லு விளக்குகிறோம்? காரணம் தெரிய வேண்டும். பல கோடி ஆண்டுகளாக மனிதனாக மாறிய பிறகு பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் அவன் நிமிர்ந்து பார்க்கிற மனிதனாக மாறினான் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறார்கள். நாம் ஒரு லட்சம் ஆண்டுகளாகவே பல்லு விளக்கி இருப்போம் இல்லையா? ஆனால் நாம் ஏன் பல்லு விளக்க வேண்டும்? நாம் ஏன் குளிக்க வேண்டும்? இதெல்லாம் வருது இல்லையா? திருவள்ளுவர் சொல்லுவார், புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும். அப்ப புற தூய்மை கழுவுவதற்கு தண்ணீர் இருப்பதைப் போல அகத்தூ அகத்தூய்மை கழுவுவதற்கு உண்மை இருக்க வேண்டும் பாரு. சரி, நம்ம அகத்தூய்மைனா உண்மைன்னு வச்சுக்கலாம், புற தூய்மைனா வெளியே இருக்கிற அழுக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் உண்மையான அழுக்கு எது தெரியுமா? பிறவி நோய், பிறவி நோய் தான் உண்மையான அழுக்கு. அந்த பிறவி நோயை அவன் எப்படி வெல்லுவது? இந்த பிறவி நோயை நாம் எப்படி வெல்வது? பிறவியா இந்த பிறவி நோயான அழுக்கை வென்றால் நம் ஆரோக்கியத்தை பெற முடியும். அதற்கான எளிய வழிமுறை என்ன? அதைத்தான் நாம இப்ப நம்ம பார்க்க போறோம். எளிய வழிமுறை. உலகத்தில் நாம் எட்நூறு கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தினமும் நாம் பல்வேறு வகையான போராட்டங்களை சந்திக்கின்றோம். வாழ்வதற்கான போராட்டம், திருமணம் செய்து கொள்ளுதல், குழந்தை பெற்றுக்கொள்ளுதல், அதை வளர்த்தல், பொருளீட்டல், பல வகையான வகையில் போராடி கொண்டிருக்கிறோம். பல்வேறு பல்வேறு வகையான தத்துவ போராட்டங்கள். எது உண்மை, எது பொய், அவர்கள் சொல்வது உண்மையா? எந்த வகையான வணக்கம், எந்த வகையான எந்த வகையான முயற்சியுமே இல்லாமல் ஒரு மனிதன் தன்னைத்தானே அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
ம்.
முயற்சி செய்தால் எதையும் கண்டுபிடித்து விடலாம். முயற்சி செய்தால் எதையும் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் கொஞ்சம் சிறிதளவு அந்த இயற்கை கொடுத்த மூளையை பயன்படுத்த வேண்டும். ஏன் நமக்கு மூளை கொடுத்திருக்க வேண்டும்? இந்த மூளை வைத்துக்கொண்டு பிரச்சனை தீர்க்க முடியாதா?
மனிதனுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறது? மூளை என்ற ஆற்றல். அவன் நாலா புறம் நாலா புறமும் அவன் பயணப்பட்டு போகின்றான். இப்பொழுது விண்வெளிக்கும் அவன் தன்னை ஆளுகைக்கு உட்படுத்தி இருக்கிறான், ஆளுமைக்கு உட்படுத்தி இருக்கிறான். அப்படி என்று சொன்னால் இவன் எவ்வளவு பெரிய அறிவை வைத்திருப்பான் என்று பாருங்கள். இந்த கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்ச நாள் போன பிறகு அவன் விண்வெளியெங்கும் பரவி போகப் போகிறான். அதற்கான அடித்தளம் தான் கடந்த எழுபது ஆண்டுகளாக மனிதன் விண்வெளி நோக்கி பயணம் செய்கிறான். அப்படி என்றால் மனிதன் மனிதனுக்கு இருக்கிற ஆற்றல் என்ன? எந்த விலங்குகளுக்கு இல்லாத ஆற்றல் மனிதனுக்கு மட்டும் இருக்கிறது. மனிதனுடைய இனப்பெருக்கம் மட்டும் மட்டும் ஏன் வளர்ந்து கொண்டிருக்கிறது? உலகத்தில் எல்லா இனப்பெருக்கமும் அழிந்து அழிந்து வருகின்றன. ஆனால் குறைந்த எண்ணிக்கையிலான இரண்டு குழந்தை மட்டும் பெற்றுக்கொள்கின்ற மனித, ஒரு குழந்தையை இரண்டு குழந்தை மட்டும் பெற்றுக்கொள்கின்ற இந்த மனித இனமானது பல போர்களை தாண்டி, இன்று கூட போர் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த மனித குலம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இயற்கையினுடைய இந்த மனிதன் சாகக்கூடாது என்பதற்கு தானே எத்தனை கோடி மக்களை வைத்திருக்கிறது. அத்தனை கோடி மக்களுக்கும் அறிவு என்ற மிகப்பெரிய வித்தை வித்தை கொடுத்திருக்கிறது. வித்து, அறிவு என்ன வித்து. திருவள்ளுவர் அறிவை வித்து என்று சொல்கிறார். அந்த வித்து தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே, எல்லா இயற்கையும் தன்னை அழித்துக் கொண்டுதான் தன் குழந்தைகளை காப்பாற்றும். ஆனால் மனிதன் தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே தன் குழந்தைகளை காப்பாற்றுவான். அதுதான் பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சம். அதை வைத்துக் கொண்டு இருக்கிற அந்த அறிவானது ஏன் நோய் வந்தால் மட்டும் நாம் குணமாக்க முடிவதில்லை? சராசரி மனிதனுக்கும் அறிவு இருக்கிறது. ஆனால் நல்ல பழக்க வழக்கம் இல்லாத காரணத்தினால் நமக்கு மனம் போன மனம் போன போக்கில் போய் நாம் சாதாரண பழக்கங்களை பின்பற்றி அந்த பழக்கம்தான் நன்மை என்று சொல்லி தவறான முறையில் உடம்பை கெடுத்துக் கொள்கிறோம். புழக்கம் மனத்தினுடைய மனிதனுடைய உணவு பழக்க வழக்கத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் தொடர்பு உண்டு என்று இவர்கள் தவறாக நினைத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் கடந்த ஒரு லட்சம் ஆண்டுகளாகவே. ஆனால் சித்தர் பெருமக்கள், ஞானிகள், யோகிகள் உணவு பழக்கத்தை வகைப்படுத்தி இன்னென்ன இன்னென்ன உணவு பழக்கங்கள் இந்த மாதிரியெல்லாம் மாறுபடும் என்றெல்லாம் கண்டுபிடித்து சொன்னார்கள். நாம் அதையெல்லாம் மறந்துவிட்டோம். மேற்கு நாட்டு மக்கள், மேற்கு நாட்டு அரசர்கள், மேற்கு நாட்டு அரசு அதிகாரிகள், மேற்கு நாட்டு அரசாங்கம் நம்மை அடிமைப்படுத்துகின்ற பொழுது தவறான கல்வியை சொல்லிக் கொடுத்து அறிவை தருவது போல அறிவை அறிவை தருவது போல அவர்கள் தான் நமக்கு பாடம் நடத்தினார்கள் என்பதை போல தவறான கல்வியை கொடுத்து உலகமெங்கும் தவறான கொள்கை கொண்டு சென்று இன்றைக்கு போர் போர் நடக்கிற உலகமாக மாறி இருப்பது காரணமே இந்த வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை தான் காரணம்.
வெள்ளைக்காரனுடைய அந்த மதிப்பெண் கல்வி முறை உலகத்தை நாசம் செய்திருக்கிறது. அறிவு சார்ந்த கல் கல்வி முறை கிடையாது. செய்து பார்க்கிற கல்வி முறை இல்லாமல் நம்மை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது பல ஆயிரம் ஆண்டுகளாக, இந்த கடந்த நானூறு ஆண்டுகளாகவே. நாம் வெள்ளையரிடமிருந்து பெற்றதை காட்டிலும் இழந்தது ஏராளம். அதை சிந்தித்து இயற்கையின் ஆற்றலை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான பிரச்சனையை நாமளே தீர்த்து கொள்ள முடியும். சக்தி பற்றாக்குறை தான் காரணம். பல வகையான கண்டுபிடிப்பு வந்திருக்கின்றன. நானும் சில கண்டுபிடிப்புகளை சமுதாயத்திற்காக கண்டுபிடித்து தந்திருக்கிறேன். அதை விரைவில் நடைமுறைப்படுத்த வர இருக்கிறது. அது இயற்கை மனிதனுக்கு சொல்லித்தர வேண்டும். இயற்கை இயற்கை கொடுத்த அறிவை இயற்கை என்ற மனிதனுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும். மனிதனுக்கு சேவை செய்வது அல்லாமல் வேற எதற்கும் சேவை செய்தால் எந்த பயனும் இல்லை. நாம் கற்பனை செய்து கொண்டு கடவுளுக்கு சேவை செய்வது, கற்பனை செய்து கொண்டு மூடப்பழக்கத்துக்கு சேவை செய்வது, இதெல்லாம் அறியாமல் ஏற்பட்ட பிழையாகும். நம்மை உண்டாக்கிய கடவுள் நாம் எதற்கு சேவை செய்ய வேண்டும்? அதை தா அதை தன்னை காற்றுக்கொள்ள தெரியாதா? அது மிகப்பெரிய பேராற்றல். அது ஆற்றலை புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டுமே தவிர அதற்கு காவடி தூக்குவது, அதற்கு எலுமிச்சங்காய் தூக்கி போடுவது, அதற்காக தன்னை சாட்டையில் அடித்துக் கொள்வது, இதெல்லாம் அடிப்படையில் முரணானது என்று புரிந்து கொண்டு நாம் இந்த உடம்பை காப்பாற்ற தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த நீர் மருத்துவம். இந்த நீர் மருத்துவம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்தது. ஆனால் பரிணாமத்தில் சில காலம் மறைந்திருந்தது. நல்ல வழியாக இது நம்ம வெளியே வந்திருக்கிறது. இதை பற்றி நாம் பேசி விளக்கமாக சொல்லுவோம். ஆக அந்த பல்லு விளக்கிற்கான காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். விலங்குகள் பல்லு விளக்குவதில்லை, பிறந்த குழந்தை பல்லு விளக்குவதில்லை. ஆனால் ஒரு குழந்தை எப்பொழுது பல்லு விளக்குது என்று சொன்னால், அது சாதாரண உணவை தின்று ரத்தம் கெட்டு போய் இந்த உடம்பானது எதிர்க்க ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த குழந்தை பல்லு விளக்க ஆரம்பித்து விடுகிறது. இதுதான் தொடக்கம். அப்படி என்றால் அந்த குழந்தை பிறவிலிருந்தே அது இந்த பெருங்குடலில் அழுக்கை வைத்திருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அழுக்கு தான் உள்ளே தேங்கி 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 அவன் வாழ முடியாமல் செய்து அவன் நோயாளியாக மாற்றி விடுகிறது. ஆகையினால் நாம் இந்த உடம்பை எப்படி சுத்தம் செய்வது என்பதை பற்றி நாம் ஒரு நிமிடம் பார்த்து நிறைவு செய்வோம். ஒரு கீதையில் ஒரு கதை இருக்கிறது. கீதையில் ஒரு கருத்து இருக்கிறது. பகவத்கீதையில் உணவை பற்றி ஒரு கருத்து, எப்பொருள் யார் யாரை கேட்பினும். அந்த கீதை என்ன சொல்கிறது?
இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். உணவில்லாத மனிதனுக்கு ஆச- ஆசையை தவிர விஷயங்கள் ஒழிகின்றன. உணவில்லாத மனிதனுக்கு, உணவு இல்லாத மனிதனுக்கு ஆசையை தவிர விஷயங்கள் ஒளிந்து விடுகின்றன. பரம்பொருளை கண்டபின் இவனுடைய ஆசையும் ஒளிந்து விடுகிறது. ஆகினால் அர்ஜுனா, அதிகமாய் உண்பவனுக்கும், ஆறாவது அத்தியாயம் பதினாறாவது பாடல், அர்ஜுனா அதிகமாக உண்பவனுக்கும் சிறிது உண்ணாதவனுக்கும் அதிகமாய் தூங்கும் தன்மையனுக்கும் விழிப்பவனுக்கும் யோகம் கைகூடுவதில்லை என்று சொல்கிறது. இதைத்தான் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், படிப்படியாக என்னுடைய குறிப்பு மேலே கூறியவற்றை இரண்டாவது சுலோகத்திலிருந்து படிப்படியாக முதல் சுலோகத்திற்கு போக வேண்டும். படிப்படியாக உணவை குறைத்து கொண்டு பிறகு உணவில்லாத நிலைக்கு செல்ல வேண்டும் என்பது இந்த அடிப்படை. அதிகமாக தின்பவனுக்கும் ருசியால் வாழ்ந்து கொண்டிருப்பவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. முதலில் நாம் அதிகமாக தின்பதை மெல்ல மெல்ல குறைத்து கொண்டு பிறகு ஒரு ஆண்டு கழித்து ருசியை விட்டுவிட்டால் நீங்கள் நினைத்த மனிதனாக மாற முடியும் என்பதைத்தான் இந்த கீதை உணவை பற்றி சொல்லுகிறது. ஆனால் அது தவறான அர்த்தம் கொடுப்பதனாலும் அது வரிசைப்படுத்தி தெரியாதனாலும் இன்றும் நாம் நோயாளியாக மாறிக்கொண்டிருப்போம். கீதையை படிப்பவன் நோயாளியாக இருக்கிறான், திருக்குறளை படிப்பவன் நோயாளியாக இருக்கிறான், திருமந்திரத்தை படிப்பவன் நோயாளியாக இருக்கிறான். இது மிக மிக கொடுமையாக இருக்கிறது. மேலை நாட்டுக்காரனுக்கு எந்த வகையான ப- அறிவும் கிடையாது, எந்த வகையான ஒழுக்கம் கிடையாது, எந்த வகையான நீதி நூல்களும் கிடையாது. தமிழில் இந்தியாவின் இந்த இந்தியாவின் மொழிகளுக்கெல்லாம் இந்தியாவின் மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழியாகவும், உலகின் மொழிகளுக்கு இந்தியாவின் மொழிகளுக்கு தாய்மொழியாகவும், உலக மொழிகளுக்கு மூ மூல மொழியுமாய் இருப்பது தமிழ் மொழி. அதில் தான் இந்த கண்டுபிடிப்பு இருக்கிறது. ஆக நாம் காலை எழுந்தவுடன் பல் விளக்குகிறோம். ஏன் அந்த பல் விளக்குவதை நாம் குடல் விளக்குவதாக மாற்றிக்கொண்டால் வே- வேலை முடித்து விட்டது. அந்த எப்படி குடலை சுத்தமாக வைத்துக் கொள்வது, ஆற்றலை எப்படி நேரடியாக எடுத்துக்கொள்வது, அதுக்கு தான் நமக்கு வந்து பல லட்சம் ஆண்டுகளாக மாறி இருக்கும். முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக மாறி இருக்கிற இந்த மனிதனும் முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்பாக நாம் ஒரு செல் தாவரத்திலிருந்து மாறி இன்று நாம் ஆறு அறிவு பெற்ற ஏழாம் அறிவை பெறுகின்ற இயற்கை ஆற்றலை மாறுகின்ற மனிதனாக மாறி இருப்பதற்கு நாம் எடுத்துக்கொண்ட காலம் முன்னூத்தி ஐம்பது கோடி கோடி ஆழம். இந்த முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக நாம் மாறி மாறி வந்திருக்கிறோம். இதை தடுப்பது வெள்ளைக்காரனுடைய கல்வி முறையாகும். நாம் அடுத்த நிலைக்கு செல்லாமல் இருப்பது வெள்ளைக்காரனுடைய கல்வி முறையாகும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் வெங்கடேசன் என்கிற கட்டிட பொறியாளர், அவர் பிஇ சிவில் இன்ஜினியர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சென்னையில் உள்ள கிண்டி பொறியியல் கல்லூரியில் பிஇ சிவில் இன்ஜினியர் முடித்தவர். ஏஎம்ஐஇ பிஇ சிவில் ஏஎம்ஐஇ படித்தவர். மிகப்பெரிய பிறகு பொறியாளராகவும் இருந்திருக்கிறார். உலகம் சுற்றிய பல துறைகள் சென்று பல இடங்களில் சென்று பொறியாளராக இருந்து பல கட்டடங்களை கட்டி கட்டியவர். பிறகு இந்தியா திரும்பி ஆஹ், பேராசிரியராக பொ- பொறியியல் கல்லூரியில் ப- பணிபுரிந்தவர். நாகப்பட்டினத்தில் இருக்கிற வாடிவளம் தொழில்நுட்ப கல்லூரி என்று சொல்வார்கள். பெரிய கல்லூரி, நாகப்பட்டினத்தில் மிகப்பெரிய கல்லூரி வாடிவளம் தொழில்நுட்ப கல்லூரி. அந்த கல்லூரி பேராசிரியர் இருந்திருக்கிறார். அப்ப இருக்கும்போது நிறைய கண்டுபிடித்தார். அவர் கண்டுபிடிப்பது சுருக்கமாக இருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு நான் பல கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கிறேன். தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னியூர்க்கெல்லாம் எரிது. ஆகினால் ஆசிரியர் கொடுத்த அறிவை வைத்துக் கொண்டு வளர்த்து, ஆசிரியர் கொடுத்த அறிவை வைத்துக் கொண்டு வளர்த்து அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக பல கண்டுபிடிப்பை நானும் கண்டுபிடித்திருக்கிறேன். அதெல்லாம் மெல்ல மெல்ல வர இருக்கிறது. அதற்கெல்லாம் அடிப்படை செய்திகளை புரிந்து கொண்டு நான் சோதனை செய்தாலும் அதற்கான மெட்டீரியல் இப்பொழுதுதான் எந்த சார்பும் இல்லாமல், யாருடைய சார்பும் இல்லாமல் இயற்கையிலிருந்து நாம் நேரடியாக ஆற்றல் எடுத்துக்கொள்ள முடியும். எல்லா கணக்குகளையும் உடைத்தெறிய முடியும். தவறான கல்வி என்பது வேறு, இயற்கை கல்வி என்பது வேறு. ஆக வெங்கடேசன் கொடுத்த அந்த அறிவை வைத்துக்கொண்டு அஹ், கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு மேற்பட்ட கருவிகளை கண்டுபிடித்திருக்கிறேன். அதெல்லாம் இனி தகுந்த வாய்ப்பு வருகின்ற பொழுது நல்ல மனமுடைய தொழிலா அஹ், தொழிலதிபர்களை சந்தித்து அதன் மூலமாக வெளியே வர இருக்கிறது. விரும்புகின்றவர்கள் இலவசமாக செய்து கொள்ளலாம். விரும்புகின்றவர்கள் இலவசமாக ஈர்ப்பிலிருந்து ஈர்ப்பு விசையில், அதாவது எதிர்ப்பு ஈர்ப்பு விசைன்னு சொல்லுவாங்க, ஆன்டி கிராவிட்டி வீல், அதை வைத்துக்கொண்டு மின்சாரம் தயாரிக்கலாம். தண்ணீரை வைத்துக்கொண்டு மின்சாரம் தயாரிக்கலாம். காற்றிலிருந்து நாம் ஈரப்பதத்தை அறுவடை செய்ய முடியும். ஒரே நேரத்தில் பகல் நேரத்தில் மின்சாரம் தயாரிப்பதும் இரவு நேரத்தில் மின்சாரம் தயாரிக்கிற மாதிரி சூரிய தகடு ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறேன். அதாவது பகலில் அது மின்சாரம் தயாரிக்கும், இரவும் அது மின்சாரம் தயாரிக்கும். அதற்கு புதுமையான ஒரு ஐந்து வகையான தொழில்நுட்பத்தை அதில் புதுமையான ஐந்து வகையான குவாண்டம் ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய குவாண்டம் ஆக்சைடு என்ற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி sodium, magnesium, magnesium oxide, sodium oxide, அப்புறம் ஃபெரைட் ஆக்சைடு, அப்புறம் நிக்கல் ஆக்சைடு, அப்புறம் குரோமியம் ஆக்சைடு, அலுமினியம் ஆக்சைடு, இன்னும் சில ஆக்சைடுகளை பயன்படுத்தி அஹ், அந்த பகல் நேரத்தில் சூரியனிலிருந்து ஆற்றல் எடுத்துக்கொள்வது, அதே காந்தத்தை பயன்படுத்தி அதில் சில காந்தங்கள் சேர்த்து இருக்கிறேன். அஹ், ஆம், அஹ், இது ஐயா, இது இய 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 இயச்சித்திரம் சொல்வார்கள். அதாவது பிபி, அதாவது லிட் ஆக்சைடு சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமானது லிட் ஆக்சைடு. அதே மாதிரி பேராமேக்னெட் ஆக்சைடு சொல்லுவாங்க. அதாவது பயோ பயோ ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஜூ பயோ ஜூஸ்னா என்ன, ஒரு பயோ ஜூஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஆலுவேரான்னு சொல்லக்கூடிய அஹ், கத்தாழை சாறும் அப்புறம் மஞ்சள் சாறும் கலந்த ஒரு ஆக்சைடு, அது மெட்டல் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கலந்து எட்நூறு டிகிரியில் ஒரு சிண்டரிங்களும் சுட்டெடுத்தலும், பிறகு அதை எடுத்து ஆயிரம் டிகிரியில் ஒரு சுட்டு சுட்டெடுத்தலும், டபுள் சிண்டரிங் முறை என்று சொல்வார்கள். அதை பயன்படுத்தி, அதை லேயராக பயன்படுத்தி பகல் நேரத்திலும் அது சூரியன் ஆற்றல் எடுத்துக்கொள்ளலாம். இரவு நேரத்தில் காமா கதிரை பெறுவது மெலோட்டின் என்று சொல்லுவாங்க. மெலோட்டின், செரோட்டின், மெலோனின் என்று சொல்லுவாங்க. இந்த மெலோனின் மெலோனின் என்று சொல்லக்கூடியது இரவு நேரத்தில் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணும். குளோரோஃபில் என்று சொல்லக்கூடிய பச்சையம், அதாவது பீட்ரூட் சாறு, பீட்ரூட் சாறு, பிறகு பீட்ரூட் சாறு, மஞ்சள் சாறு, கற்றாழை சாறு, கடுமையான பச்சையுடைய கடுமையான பச்சைத்தன்மையுடைய கடுமையான பச்சைத்தன்மையுடைய ஜெல், கடுமையான பச்சைத்தன்மையோட கரு கரிசலாங்கண்ணி சாறு என்று சொல்வார்கள். கடுமையான பச்சை இருக்கிறது அந்த சாறு. இந்த சாரெல்லாம் சேர்ந்து அந்த மெட்டல் ஆக்சைடு சேர்க்கின்ற பொழுது அது பயோ செல்வலாக மாறுகிறது. அதாவது உயிர் செல்லும் உயிர் செல்லும் மெட்டலாக உலோக செல்லும் இரண்டாக கலந்து அது ஒரு கூட்டு கலவையாக பயோ செல்லாக மாறுகிற பொழுது இரவிலும் பகலிலும் வேலை செய்கிற மாதிரி வடிவமைத்திருக்கிறேன். விரும்புகின்றவர்கள் தொடர்பு கொண்டினால் அதை தொழிலாக மாற்றி பக்கவிளைவில்லாதது. நாம் சிலிக்கானை ஒழித்தாக வேண்டும், சிலிக்கானை ஒழித்தாக வேண்டும், நியோடைமியத்தை ஒழித்தாக வேண்டும், லித்தியத்தை ஒழித்தாக வேண்டும், அதுபோக ஹைட்ரோ கார்பன் என்று சொல்லக்கூடிய பெட்ரோலை ஒழித்தாக வேண்டும். இதற்கான தீர்வு வந்துவிட்டது. நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். கேசவன் ஐயா, கே ஆ சொல்லுங்க.
ஆ வணக்கம். வணக்கம், வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
இருக்கியா?
முடிஞ்சுதுங்க ஐயா. அதான்
ஆ நைட்டு சரிங்க.
வச்சிடறேன். இரவு சந்திக்கலாம் ஐயா. நன்றி.
சொல்லுங்க. ம் சரி.
இரவு எட்டு மணிக்கு சந்திக்கலாம். இரவு எட்டு மணிக்கு.
ம் சந்திக்கலாம்.
ம்.